இந்த வாக்கு உன்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இறங்கி நம்பிக்கையை விதைத்து வாழ்க்கையில் புதுமையை எழுப்பக்கூடியது. இந்த பதிவை எப்பொழுது நீ கேட்கின்றாயோ அன்றிலிருந்து உனக்கு நல்லது நடக்க ஆரம்பித்துவிடும். தஞ்சையில் இருக்கும் தெய்வ அருளின் நேரடி அறிவிப்பு இப்பொழுது நம்பிக்கையோடு உன் மனம் பிரகாசம் அடைய உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. உன் மனதில் நீ விதைத்தால் அந்த நம்பிக்கையை அது மரமாக நாளை முளைத்து மலர்ந்து பழத்தை உன் வாழ்க்கையில் கொடுத்துவிடும். நம்பிக்கை என்ற விதை அது இன்றே விதைக்கப்படட்டும். தீமைகள் எதுவுமே நிரந்தரம் அல்ல. இருள் எத்தனை ஆழமானாலும் ஒரு சிறு தீபம் போதும் அதனை விரட்டிவிட. அன்பும் பக்தியும் தான் உனது பாதுகாப்பு. தெய்வத்தின் மீது வைத்த நம்பிக்கை உன்னை தவறான பாதையில் எப்பொழுதுமே போக விடாது. தொடர்ந்த பிரார்த்தனை மிகவும் முக்கியம். தினம்தோறும் உன் இதயத்திலிருந்து வரும் அந்த உண்மையான பிரார்த்தனை உன் வாழ்க்கையில் அதிசயங்களை உண்டாக்கிவிடும். பிறருக்கு நன்மை செய்தால் அந்த நன்மை பல மடங்காக உன்னை தேடி வரும். உன் நாவில் இருந்து வரும் சொற்கள் பிறர் மனதில் விதைகள் போல விதைக்கட்டும். அவை நல்லவையாக இருந்தால் அதனுடைய பலன் உன்னையும் தேடி வரும். குழப்பமின்றி எப்பொழுதும் இரு, நம்பிக்கையை இழக்காமல் இரு. உன்னுடைய வாழ்விற்கு நல்லது இப்பொழுது நடக்க தொடங்கும். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு மிக பெரிய அளவில் வெற்றியை கொண்டு வந்து குவிக்கக்கூடியதாக மாறிவிடும். தஞ்சை என்ற இந்த ஒரு சொல்லே போதும் உன்னுடைய மனதில் புனித அலை பரவுவதற்கு. காலம் கடந்தாலும் அழியாத கோயில்களின் ஒளி, பக்தர்களின் நம்பிக்கை, தெய்வ அருள் அனைத்தும் ஒன்றாக கலந்திருக்கின்றது. பகதீஸ்வரர் கோயிலின் மணிக்குரல், கருவறையில் எரியும் அகந்தை இல்லாத தீபம், அங்கிருந்து பாயும் ஆசிர்வாத அலை, அது தஞ்சையின் உயிர். இப்பொழுது இந்த தஞ்சையிலிருந்து உனக்கு நேரடியாக வாக்கை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதின் ஆழத்தில் இருக்கும் கேள்விக்கு இந்த வாக்குதான் பதில். நல்லது நடக்கும், உறுதியாக நடக்கும். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. அந்த நல்ல நேரத்தின் அறிகுறிகளை சொல்கிறேன், கேட்டுக்கொள். உன் மனம் சாந்தமாகும். சின்ன சின்ன சந்தோஷங்கள் எல்லாம் தொடங்கும். முன்பு முடியவில்லை என்று நீ நினைத்த விஷயம் இப்பொழுது சுலபமாகிவிடும். நீ செய்யும் முயற்சி, அதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி உன்னுடைய முயற்சி வெற்றியை தான் பெறும். சில நேரம் காற்று சாதகமாக இருக்கும், சில நேரம் எதிராக இருக்கும். ஆனால் இந்த தஞ்சையின் வாக்கு கப்பல் போல எந்த புயலிலும் உன்னை தாங்கி இலக்கை அடைய செய்துவிடும். பிறர் நலனுக்காக செயல்படுகின்றாய், பொய்யை தவிர்த்து உண்மையை பின்பற்றுகின்றாய். மனதில் சாந்தியை வளர்த்துக்கொள். என் நிலம் உன்னை அழைத்தது வீணல்ல. நீ இங்கு கேட்கும் இந்த வாக்கு உன் விதியை திருப்பும் வாக்கு. இது என்னுடைய ஆசிர்வாதம். இனி உன் ஒவ்வொரு அடியிலும் தஞ்சையின் ஆசிர்வாதம் இருக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நன்மைக்கு வழி பிறக்கும். நீ சந்திக்கும் மனிதர்கள் உனக்கு உதவியை செய்வார்கள். இந்த நொடி தெய்வ சக்தியுடன் கூடியது. உன் வாழ்க்கையில் பிரவேசிக்கும் மாற்றத்தின் ஆரம்பம் இதுதான். பயப்படாமல் இரு. நல்லது நடக்க தொடங்கிவிட்டது. உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். உன்னுடைய முன்னேற்றத்திற்கு இந்த தஞ்சை வாராகி நான் துணை நின்று காப்பேன்.
உன்னுடைய மனதிற்கு அமைதியும் உன்னுடைய வாழ்விற்கு சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. சக மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று கவலைப்படாதே. இந்த வாராகி நான் உன்னை புரிந்து வைத்திருக்கின்றேன். என் மூலமாக உனக்கு உதவிகள் கிடைக்கும். யார் உனக்கு உதவி செய்யவில்லை என்றால் என்ன, இந்த வாராகியின் கரங்கள் உனக்கு உதவியினை கொடுத்து கொண்டே இருக்கும். பண்டைய காலத்தில் ராஜராஜ சோழன் இந்த நிலத்தை தனது ஆட்சியின் மணிமுகுடமாக கண்டான். அவன் கட்டிய இந்த கோயில் வெறும் கல்லும் சுண்ணாம்பும் அல்ல, தெய்வ அருளினுடைய தூண். இங்கிருந்து உதிர்ந்த ஆசிர்வாதங்கள் உன்னுடைய வாழ்க்கையை இன்று வந்து சேர்ந்து விட்டது. இதுதான் நல்ல நேரம் பிறந்ததற்கான அறிகுறி. உன் பிரச்சனைகள் எல்லாம் சுருங்கும், மகிழ்ச்சி பெருகும், நல்லது நடக்கும்.